செங்கடல்ல சரக்கு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. இது மேலும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. செங்கடல்ல வர்த்தகம் நடப்பது ஏன் முக்கியம், ஹவுதிக்கு எதிராக அமெரிக்கா செயல்படுவது ஏன் உள்ளிட்ட முக்கிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது ஆசிய கண்டமும் ஆப்பிரிக்கா கண்டமும் இணைகிற இடமான செங்கடல் பகுதியில தான் ஏமன் அமைந்திருக்கிறது. ஏமனின் அண்டை நாடுகளாக சவுதி அரேபியா, எத்தியோப்பியா, சோமாலியா ஆகிய வளைகுடா நாடுகள் அமைந்திருக்கிறது. இவை அரேபிய தீபகற்ப நாடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆப்பிரிக்கா கண்டத்துல திபுத்தி, எத்தியோப்பியா ஆகிய நாடுகள் இருக்கிறது. இந்த இரு கண்டங்களுக்கும் இடையே தான் செங்கடல் அமைந்திருக்கிறது. அரபிக்கடல்ல இருந்து செங்கடலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னா இந்த பகுதி வழியாகத்தான் செல்ல வேண்டும். இதனால தினமும் ஒரு 50க்கும் மேற்பட்ட வணிக கப்பல்கள் இந்த பாதை வழியாகத்தான் ஐரோப்பா கண்டத்திற்கு செல்கிறது. ஏமன்ல இயங்கி வரக்கூடிய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தற்போது இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர்ல ஹமாஸ் இயக்கத்திற்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஈரானினுடைய ஆதரவு செயல்படும் ஹவுதி அமைப்பு மிகவும் செல்வாக்கு மிக்க அமைப்பாக ஏமன்ல செயல்பட்டு வருகிறது. தற்போது ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக சண்டையை நிறுத்தும் நோக்கத்துல செங்கடல்ல பன்னாட்டு வர்த்தக கப்பல்கள் மீது ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அதாவது ஓராண்டுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல காசா பகுதியில 50,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் ஒருபுறம் தாக்குதல்ல ஈடுபட்டுட்டு வராங்க. அவங்க செங்கடல் பகுதியை கடந்து செல்லும் சரக்கு மற்றும் பயணிகள் கப்பலை இலக்காக கொண்டு தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, கப்பல்ல பயணிக்கக்கூடிய ஊழியர்கள், பணியாளர்கள், பயணிகளை சிறைபிடித்து வைக்கிறார்கள். இதனை தொடர்ந்துதான் அவர்களை கட்டுப்படுத்த அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னுடைய படைகளுக்குமே உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில செங்கடல்ல ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீண்டும் தாக்குதல்ல ஈடுபட தொடங்கிட்டாங்க. இதுல லைபீரியா நாட்டு கொடியோடு வந்த எட்டர்னிட்டி சி என்ற சரக்கு கப்பலை கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். இதுல கப்பல் பணியாளர்கள் 3 பேர் பலியாகி இருக்கிறார்கள். இது பற்றி ஐரோப்பிய அதிகாரிகள் கூறும்போது கப்பலில் இருந்த 25 பேர்ல 6 பேர் மீட்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் கிளர்ச்சியாளர்களின் கடுமையான தாக்குதல்ல அந்த கப்பல் மூழ்க தொடங்கி இருக்கிறது. அதனை மீட்பதற்கான முயற்சி பலனளிக்காமல் கப்பல் மூழ்கிவிட்டது என தற்போது செய்திகள் வெளியாக இருக்கிறது. இதனால் அதில் இருக்கக்கூடியவர்களினுடைய கதி என்ன என்று ஒரு கேள்விக்குறியான விஷயமாக அமைந்திருக்கிறது. இது செங்கடல் பகுதியில கப்பல்களின் பாதுகாப்பு பற்றிய கேள்விகளை தற்போது எழுப்பியிருக்கிறது. இந்த கடல் பகுதி ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது இந்த கடல் பகுதி வழியாகத்தான் ஆண்டுக்கு 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான சரக்குகள் கப்பல்ல கொண்டு செல்லப்படுகிறது. இதனால இந்த பகுதியை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல்ல ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது சரியாக 2023ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் மட்டுமே 100க்கும் மேற்பட்ட கப்பல்கள் தாக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது செங்கடல்ல சரக்கு கப்பலை மீண்டும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்கி மூழ்கடித்திருக்கிறார்கள். இது அந்த பகுதியில வர்த்தக பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது.